Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வேலை
அப்ப இந்த திராணி டீம் உங்க காலில் வேணா விழுகிறேன், கொஞ்சம் ஓரமா கூட உட்காருங்க. உங்களுக்கு பரிசை வாங்கணும் நானே கொடுத்துறேன், ஆனா கொஞ்ச நேரம் ஓரமா உட்காருங்க. அண்ணே கண்ணானே, நீ வேற திடீர்னு காணாம போயிடுறனே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெய்வ திரு நெலோடை ராமையா கோனார் துணையோடு உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த மாலையை அடக்கியதிர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
அந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக உறுதிக்கோட்டை கதிரேசன் மகா பைனான்ஸ் பந்தய நாட்டின் உரிமையாளர் ராமபிரதேச அவர்களுடைய அன்பு தம்பி காஞ்சி நாடு KR Pandikonar சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்ப திராணி தங்களுடைய வெற்றி பரிசை பெற்று சொல்லுங்க. வாங்க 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 அண்ணே கணேசனே, இந்த பரிசை கொடுத்துறேன். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SS Nandakonar அன்பு தம்பிகள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உறுதிக்கோட்டை கதிரேசன் மகா பைனான்ஸ் பந்தய நாட்டின் உரிமையாளர் ராமபிரதேசனுடைய அன்பு தம்பி காஞ்சி நாடு KR Pandikonar சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தயவு செய்து சிறப்பு பரிசு கொடுக்குறேன்னா எழுதி கொடுங்க. கோச்சுக்கிறாம யாராச்சும் சிறப்பு பரிசு கொடுத்தேன்னா எழுதி கொடுத்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவே.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
உறுதிக்கோட்டை ராமையா கோனார் நினைவாக
உறுதி நெடேலே ராமையா கோனார் துணையோடு உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராம காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வெட்டுடைய காளியம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுகை புகழ் கலவரமுறை ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் TR Azeez சார்பாக 501 வழங்க சார்பு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜய் தேட்டர் விஜய் திருமண மண்டபம் விஜய் பேலஸ் திரு முருகானந்தம் தொழிலதிபர் பாரத ஜனதா கட்சியினுடைய மத்திய மாநில திட்ட பிரிவு இணை அமைப்பாளர் ராமு காளைக்கு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உறுதிக்கோட்டை கதிரேசன் மகாபைனான்ஸ் பந்தய மாட்டின் உரிமையாளர் ராமகிருஷ்ணனோட அன்பு தம்பி காஞ்சி நாடு KR Pandikonar சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் மத்தினி மாயிகாலை சார்பாக 101 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசினை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பான ஒற்றை சிங்கமே.
சிறப்பு மிக்க 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் இளமன்றம் தொழிலதிபர் அண்ணன் அழகர்சாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 1001 என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆடக்கோட்டால் கிராமம் யாதவ இளைஞரணி பேரவை சார்பாக ரூபாய் ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து விழுந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தவிர பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுகை புகழ் கலவரம் வாத்தியார் செல்வராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுகை புகழ் கலவரம் குரூப் தங்க தலைவர் கோபால் அவர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கால களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேறிவிட்டன. உறுதிக்கோட்டை கதிரேசன் மகாபைனான்ஸ் நாட்டு உரிமையாளர் ராமபுரம் தம்பி காஞ்சி நாடு KR Pandikonar சார்பாக 501. புதுகை புகழ் கள்ளவரம் குரூப் துணைத் தலைவர் அண்ணன் KS Tirupati அவர்கள் சார்பாக 501 காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தவிர பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை எஸ் நந்தகோனார் சார்பாக 500 காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் சாத்தனர் எஸ் எஸ் நந்தகுமார் அன்பு தம்பிகள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பனங்காடி ராஜசேகர் நினைவாக கைக்குடி இளங்கோவன் யாதமன்ற சட்டநாயகன் சுரேஷ் பாச தம்பிகள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்கியிருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குதா? எல்லாம் ஜோரா சேர்த்து நீங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமிருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
எட்டு பரிசினை எட்டு பொருத்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
சமூகத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
தெய்வ திரு நெரோடை ராமையா கோனார் இளையோடு உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராம காளை.
அந்த காலை அடக்கியதில்லை என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடிக்கு அருகாமல் இருக்கின்ற வீரப்பட்டி
ஸ்ரீ வெட்டுடைய மாரியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த கடுமையான போட்டியிலே பரிசு தோற வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக பிழைத்து
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நெடுவத்தாமி சரத் சார்பாகவும் மரப்பாத்தூர் சிவசங்கர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் இலாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தோற பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுகை புகழ் கலவரம் குரூப்ஸ் பேட்டைக்காரன் புல்லட் விக்கி மைனர் சார்பாக 251 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை இலவச வழங்க இருக்கின்ற பரிசு தோற ஒருவருக்கு காலையும் சிறந்த காலை,
வானத்து வானவில்லை வடமாக பிழைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக படைத்து
காளையின் கழுத்தை பிடித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ஒருவர்
ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே போதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாத்தனூர் எஸ் எஸ் நந்தகோனார் அன்பு தம்பிகள் சார்பாக 501. மேலும் நெடுவத்தாவூர் சரத் சார்பாகவும் வரட்டாத்தவூர் சிவசங்கர் சார்பாக 501.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் இளங்கன்ற மலர்சாமி சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் விஜய் தோட்டர் விஜய் திருமண மண்டபம் விஜய் பேலஸ் திரு we Muruganandam தொழிலதிபர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய நலத்திட்ட பிரிவு இணை அமைப்பாளர் சார்பாக 501. புதுகை புகழ் கலவரம் குரூப் தளபதி கோபால் சார்பாக 501. புதுகை புகழ் கலவரம் குரூப் துணைத் தலைவர் KS Tirupati BE சார்பாக 501. புதுகை புகழ் கலவரம் குரூப் வாத்தியார் செல்வராஜ் சார்பாக 501.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மேலும் புதுகை புகழ் கலவரம் குரூப்ஸ் கோட்டைக்காரன் புல்லட் விக்கி மைனர் சார்பாக 251 சிறப்பு பரிசு. வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் மத்தினி மாரிகாலை சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக இளங்கோவன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் சுரேஷ் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தோற பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க
கண்கள் முறைக்க ஒன்றிரண்டு கொட்ட கிழக்க
நெஞ்சம் வர வைக்க
நம்மை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க
புகழடித்து ஆறடி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
நாடுகால் பேச்சலுடன் நடன மாடு
கட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
தன்னாட்சி கொண்ட தலைவர் நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
தெய்வ திரு நெடோடை ராமையா கோனார் தலையோடு
உறுதிக்கோட்டை குட்டிப்புலி காலை.
குட்டிப்புலி கோனார் அவரது ராம காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரோமர நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வீரமுத்துப்பட்டி சிவச்சுடா வாரியம் என்கிற வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தோற ஒருவருக்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உறுதிக்கோட்டை கதிரேசன் மகா பைனான்ஸ் பந்தய மாட்டு உரிமையாளர் ராமு பிரதர்ஸ் அவர்களுடைய அன்பு தம்பி காஞ்சி நாடு KR Pandikonar அவர்களுடைய அன்பு தம்பி வழக்கறிஞர் தமிழ் கோனார் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று
மாடு போட வருங்க.
இங்கிட்டு வாயா, உனக்கு இறுதி சுற்றுல மாடு போறோம், இங்கிட்டு வா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தோறும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்களப்ப உள்ளூர் விளையாடுறது ஜோரா வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
தரமில்ல ஆட்டம் மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
தஞ்சை தொழிலும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ,
தமிழ மாவட்ட செல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்ட.
அஞ்சு விரட்ட நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. உறுதிக்கோட்டை திட்டுக்கோட்டை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுகை போல புகழ் கலவரம் ஆப்பநாயகன் ஆனும் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக, இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக அருமை குரு அன்பு அண்ணன் எஸ்பி கதிர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 2001 என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்பி கதிர் லோக்கல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்களை ஆதரிக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஒற்றை காளையென இரண்டு கொம்பை கண்டு அஞ்சாமல் முப்பெரும் தெய்வங்களை வணங்கி நான்கு கால்களில் புரண்டு ஐந்தறிவோடு மோதி ஆறறிவு புறமோடு ஏழு வந்த மரம் கொண்ட உரையுறுத்தி எட்டு திக்கும் புகழ் பிறத்த ஒன்பது நம்பர்களோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வெட்டுடையா காளியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் எல்லாருக்கு எக்கணம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கணமும் ஏக்கணமும் இல்லை.
இதில் வீரம் எல்லா நெஞ்சம் பயந்தோடும்
வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தோடும் நேரமும் விவேகம் ஒன்று சேர்ந்து
வெற்றி போன பெறுவதற்கு லாஸ்ட் 5 மினிட்ஸ் கடைசி 5 நிமிடம்.
காலையில 9 நேரம் முட்டிக்கோங்க, எம்டி முட்டு முட்டிடாதீங்க. எல்லா பேரா சீட்டிடுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். தன்னோட குடும்பத்தை எல்லாத்தையும் பாருங்க. சீக்கிரங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அப்போ காயம் மட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, காயம் மட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
போட்டி.
தயவு செய்து இனி சிறப்பரிசு யாரும் கொடுக்காதீங்க. கடைசி நிமிடம் தயவு செய்து சிறப்பரிசு யாரும் கொடுக்காதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நடோடு ராமையா கோனார்,
4 மினிட்ஸ் கடைசி 4 நிமிடம்.
நடோடு ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராம காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
வீரமுத்து பட்டி சி வெட்டுடையார் காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மத்து தொட்டியா உறுதி கோட்டையா.
யார் அந்த பொறுத்தி வந்த பார்ப்போம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவரல்ல.
இன்றைய வீரர் வெளிக்க போவது வீரமுத்து தொட்டியா.
உறுதி கோட்டையாக பொறுத்திருந்த பார்ப்போம்.
இல்லையா ஓட்டு எங்க
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த
மலரெடுத்து அசராமல் நாமெடுத்து
புள்ளி தீர்த்தாலும் சொந்த ஒருவன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
உறுதி கோட்டை திட்டு கோட்டையா இந்த ஊரு
அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் அருளாரோடு திருத்தேரு.
கண்டு அசந்து போய் நிற்கிறது பக்கத்து ஊரு.
Last for 3 minutes, கடைசி 3 நிமிடம்.
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
மட்டுங்க
உங்களது கரகோசை.
நோக்கமிருந்து
நல்ல மாடு, நல்ல
கோட்டையா
ஐயா ஒண்ணு வெளியில போய் உட்காருங்க, இல்லைன்னா ஒரு இடத்துல உட்காருங்க. சும்மா உள்ளே போய்கிட்டு இருக்கியா? விளையாண்டுகிட்டு இருக்காங்க, நீங்க யாருக்கு உள்ள செஞ்சுட்டீங்க என்ன பண்றது? நம்பர் ஒன்னு, நம்பர் ஒன்னு, ரெண்டு பேரும் காயம் மட்டும் ஒரு ஆளு, ரெண்டு பேரும் காயம் மட்டும் ஒரு ஆளு. இது வந்து முட்டை இடம் கிடையாது, முட்டை இடம். ரெண்டு பேரும் காயம் மட்டும் ஒரு ஆளு. நீ உட்கார்ந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தோடு இருக்கு.
2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
உறுதி கோட்டையா வீரமுத்து பட்டியா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்கள்.
சிறப்பான காலையா. உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே தயவு செய்து இண்டிவிஜுவல் ஆட உட்காராதீங்க. எம்டிஆர் முட்டிங்க, இண்டிவிஜுவல் ஆட உட்காராதீங்க. பாத்தீங்க, விதிமுறையை பின்பற்றினாடுங்க. இது வந்து எந்த போராட்டம் கிடையாது, விழாக்குழு கமிட்டி தான். அப்புறம் வெற்றி அறிவிச்சாலும் அங்க வந்து நிக்க கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள ஒரு கடைசி ஒரு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த நேரம்.
கண்கள் முறைக்க, காது முறைக்க, கால்கள் நாலு மெட்டு முறைக்க,
கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, கொடியாரங்கம் மலர வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
புகழனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
ஆளுகால் பேச்சலுடன் நடனம் ஆட,
ரத்த நடுக்கல்லும் தெய்வத்திரு நெடோடு ராமையா கோனார் விளையாடி
உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோளாறு ராமக்காரை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரமுத்துப்பட்டு ஒத்துடைய காளியம்மன் வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
அண்ணே தயவு செய்து இந்த உள்ளர்கால வெளியே வரட்டினீங்கன்னா நாங்க பேசுறோம்ப்பா. தயவு செய்து இந்த உள்ளர்கால புறம் தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து வெளியில இல்லைங்க. இம்புட்டே இருந்தீங்கன்னா வடமஞ்சுவிரட்டா வேற என்னமா தெரியல. உண்மையிலே அருமையான வளர்ப்பு.